கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, பெண் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு. பாருங்கடி பொண்ண பாருங்கடி, வெக்கத்தில் அவ கண்ணோ செவந்திருச்சு. ஏ இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு, அரைச்ச சந்தனமோ மணக்கு, மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ, செவந்த குங்கும பூ மயக்க.
தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சேர்ந்துருச்சு, ஜோடி ஒன்னாயிருச்சு, மேல சத்தம் கேட்டுருச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் மணம் ஏறிடுச்சு, மஞ்சள் நேரம் கூடிருச்சு. தந்தர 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 தந்தானே, தந்தர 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 தந்தானே, தந்தர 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 தந்தானே, தந்தர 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 தந்தானே.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு, அரைச்ச சந்தனமோ மணக்கு, மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ, செவந்த குங்கும பூ மயக்க. நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு, உன்னோட நான் சேரறது பலிச்சாச்சு.
விதைச்ச விதையும் இங்கு செடியா முளைச்சிருச்சு, பூவும் இல்ல காயும் இல்ல கனியாச்சு.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, என் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு.
ஏ கண்டாங்கி சில கட்டிய கைய நீ புடிச்சு, நாம் சேரும் நாள் இங்கு வந்தாச்சு. தந்தர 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 தந்தானே, தந்தர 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 தந்தானே.
இடிச்ச புடிச்ச அரைச்ச
பச்சரிசி மாவிளக்கு, சந்தனமோ மணக்க, மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ, செவந்த குங்கும பூ மயக்க.
ஏ தாங்கும் மர கிளையா போற வழி நீ துணையா கூட வர என்ன குறை அது போதும்.
ஏ அல மரத்து மேல கூவுற ஒரு குயிலா வீட்டுக்குள்ள கூடு கட்டு அது போதும்.
என்னோட நீ சிரிச்சா கண்ணீர நீ தொடச்சா வேற ஏதோ வேணாமே அது போதும்.
ஏ வீடு திரும்ப இல்ல வாச தொறக்க இல்ல மஞ்சள் மோகம் சிரிச்சா அது போதும். தந்தன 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 தந்தான நானே தந்தன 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 தந்தான நானே.
இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்கு மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க.
தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சேர்ந்துருச்சு, ஜோடி ஒன்னாயிருச்சு, மேல சத்தம் கேட்டுருச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் மனம் ஏறிடுச்சு, மஞ்சள் நிறம் கூடிருச்சு. தந்தன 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 தந்தான நானே தந்தன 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 தந்தான நானே.
ரைட், ஓகே. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அக்கா வணக்கம். சரி, என்ன பேர் அண்ணாக்கு? காண்டீபன். என்ன அக்காக்கு?
வருதி.
வருதி. ஏன்னா சரி, காண்டீபன் அண்ணா அண்ட் வருதி. ஏன்னா சரி, இன்றைக்கு உங்களுடைய திருமணம் என்ன? சரி, உங்களுடைய திருமணம் என்று சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய திருமண நல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவித்து உங்களோட திருமணத்தை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் அவங்களோட வாழ்த்தை வந்து எனக்கு ஒரு வித்தியாசமான முறையில் உங்களுக்கு கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி இருக்கணும். மிக்கி மவுஸ் மினி மவுஸ்கிட்ட சில கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கணும். அவங்களோட திருமண வாழ்த்தை வந்து உங்களுக்கு சொல்லிட்டு வரட்டுமான்னு சொல்லியும் மாப்பிள்ளையும் பொம்பளையும் கொஞ்சம் சந்தோஷப்படுத்தி மெயினாக ரெண்டு பேரையுமே சின்னதாக ஒரு டான்ஸ் ஒன்று போட வச்சு எங்களோட வாழ்த்தையும் வந்து கஷ்டம் என்ன, எங்களோட வாழ்த்தையும் வந்து சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கணும்.
எல்லாம் கஷ்டம்.
என்ன சரி, சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? சத்தமாக நிற்கிறீங்க. ரைட். என்ன சரி, அப்போ சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்போ யார்கிட்ட சைட்லேருந்து யார் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி இப்போ ரெண்டு பேரும் கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. யாரா இருக்கும்? அண்ணாண்ட சைட்லேருந்து வந்திருக்குமா, அக்காண்ட சைட்லேருந்து வந்திருக்குமா? யார்கிட்ட சைட்லேருந்து வந்திருக்கு? அண்ணாண்ட சைட்லேருந்து வேற சான்ஸ் இருக்கா?
யாருக்கும் சான்ஸ் இருக்கு இல்லைன்னு சொல்ல தெரியும்.
சொல்ல தெரியல. அக்கா, ஏதாச்சும் உங்களோட சைட்லேருந்து யாராச்சும் இந்த மாதிரி சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் உங்களோட வெட்டிங் டேயை வந்து மறக்காம தாங்கள் ஞாபகம் வச்சிருக்கணும் அப்படின்றதுக்கான இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் செஞ்சு அனுப்பி இருக்கிறோம். சான்ஸ் இருக்கா அக்காண்ட சைட்ல இருந்து யாராச்சும்? தெரியல. சரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்களா? ரெண்டு பேருமே ஒரே ஏரியா என்ன? அப்படியா?
எல்லாம் பக்கத்துல.
பக்கத்தில். அப்போ இன்னும் கெஸ் பண்ணுறது கஷ்டம். அண்ணாண்ட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா?
யார் செய்தேன்னு சொல்ல தெரியும்.
யார் சொல்லுன்னு சரியா சொல்ல தெரியல. அக்கா தெரியாதா? அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தவ சொன்னவ, நீங்கள் கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னால் உடனே எங்கிட்ட பேரை டப்புன்னு சொல்லிடணும்னு சொல்லி சொன்னவ.
நாடு ஸ்ரீலங்காவிலேருந்து தான் வந்திருக்குது, வெளிநாட்டிலேருந்து வரையில. சான்ஸ் இருக்கா இங்கேருந்து கொடுக்கக்கூடிய ஆட்கள் யாராச்சும்? இல்லாட்டி ஃபாரின்ல யாரும் இருக்கிறாங்களா இந்த மாதிரி அனுப்பக்கூடிய ஆட்கள்?
நிறைய பேர் இருக்கிறாங்க, யார் அனுப்புறேன்னு இப்போ சொல்லிடலாம். இல்லை.
சொல்லி இயலாதே. சரி, நாங்கள் அதாச்சும் உங்களை கூடவே கூடவே குழப்பி கதைக்க சொன்னதை. ஆனால் மாப்பிள்ளை அண்ணாக்கு இந்த ஃப்ரேமை பார்த்தா சிலது ஏதாச்சும் குழு கிடைக்கலாமா? ரைட், ஒரு திருமண வாழ்த்தொண்டு வந்திருக்குதா? உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு ஏதாச்சும் குழு இருக்கா? இந்த ஃபோட்டோஸ் யாருக்காச்சும் அனுப்பியிருக்கிறீங்களா? கெஸ் பண்ணிடலாமா இதை வச்சு? நீங்கள் எப்படி இருந்தாலும் கெஸ் பண்ணி சொல்லுவீங்கன்னு சொல்லி சொன்னது. இல்லை, நாங்கள் சொல்லட்டுமா யாருன்னு சொல்லி? ஆ? ஆ? சரி, ஏதாச்சும் சின்ன ஒரு குழு வேணும். வெளிநாட்டில இருந்தா வந்திருக்குது, இங்கே இருக்கிறார்கள் கொடுக்கல, வெளிநாட்டில இருந்து வந்திருக்கு. அதுலேயும் வந்து என்ன ஸ்பெஷலாக சொல்கிறேன், அக்காண்ட சைட்ல இருந்து ஒரு ஆக்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். அதாச்சும் இன்றைக்கு உங்களோட திருமணமா, உங்களோட திருமணத்துக்கு தங்களால் விரையலாம் போயிட்டு தான். என்னென்னு சொன்னால் தாங்க வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கணுமாம். ஸோ ஒரு தூரத்தில் இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் வந்து இன்றைக்கு முழுமையாக வந்து சேரணும், உங்களை வந்து தாங்கள் இன்றைய வாழ்த்தணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும். எனக்கு கெஸ் பண்ண இயலுமா? அக்காண்ட சைட்ல இருந்து அதுவும் வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும்.
எந்த நாடு?
எந்த நாடு அது நானா சொல்லணும், கெஸ் பண்ண மாட்டீங்களா? எல்லா இடத்துலையும் நிற்கிறோம் சொந்தக்காரர். ஆ சரி, என்ன ஸ்பெஷலாக சொல்ல போனால் கனடாவில இருந்து வந்திருக்கு. யாரா இருக்கும்? சான்ஸ் இருக்கா?
சுகந்தி.
சுகந்தி. யார் அவங்க உங்களுக்கு? சிஸ்டர். என்ன சரி, அதாச்சும் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஜெயந்தன் சுகந்தி ஃபேமிலி அப்படியா? ஆ சரி, அதாச்சும் உங்களோட அக்காவாம்னு சொல்லியிருக்கா சுகந்தி, கனடாவில் இருக்கிறாவாம். ஸோ அவங்க தான் வந்து இன்றைக்கு உங்களோட திருமணத்துக்கு வந்து இந்த இடத்துல தாங்கள் இல்லாமல் போயிட்டாங்களாம். என்னோட சொன்னால் ரொம்ப தூரத்தில் இருக்கிறோமாம். தூரத்தில் இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக வந்து சேரணும். உங்களை இன்றைக்கு தாங்க வந்து என்ன ப்ளஸ் பண்ணணும், சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க அக்காக்கு?
நன்றி.
நன்றி மட்டும்தான். சரி, என்ன சரி, அப்போ நாங்களும் வந்து வாழ்த்தி கொள்கிறோம். அதாச்சும் உங்களோட அக்கா, ஏன்னா அக்கா ஆசைப்படுறாங்க வந்து நீங்கள் ரெண்டு பேருமே எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லியும், ரெண்டு பேருமே சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி ரெண்டு பேர் அக்கா ஆசைப்படுறா. அவங்க ஆசைப்படுற மாதிரியே இல்லறம் சிறக்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்கிறோம். ஓகே, தேங்க்யூவா. அதை.